வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்றவாணரே வாரீர். அருட்பெரும் ஜோதியன் ஆண்டவரே திரு அம்பலவாணரே வாரீர், அன்புடையாளரே வாரீர். அச்சம் தவிர்த்து என்னை ஆட்கொண்டருளிய அந்தணரே இங்கு வாரீர், அம்பலத்து ஐயரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம மல் வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்றவாணரே வாரீர். அன்புருவாணர் இன்புற உள்ளே அறிவுருவாயினீர் வாரீர், அருட்பெரும் ஜோதியினீர் வாரீர். அண்டங்களெல்லாம் அணுவில் அ- அடக்கும் அருட்பெரும் சித்தரே வாரீர், அற்புதரே இங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்றவாணரே வாரீர்.
அம்மையுமாயென கப்பனுமாயன் நண்பனுமாய் நீர் வாரீர், அங்கனரே இங்கு வாரீர். அல்லலறுத்தென் அறிவை விளக்கிய அம்பலவாணரே வாரீர், செம்பொருளாயி நீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர். அப்பணி பொன்முடி அப்பன் என்றே தூய்மை அன்பரு கண்பரே வாரீர், இன்பம் தர இங்கு வாரீர். அச்சுதர் நான்முகர் உச்சியில் மெச்சும் அடிக்கமலத்தீரே வாரீர், நடிக்க வல்லீர் இங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர்.
அண்டர்க்கு அரும்பாதம் தொண்டர்க்கு எளிதில் அளித்திட வல்லீரே வாரீர், களித்தென்னை ஆண்டிரே வாரீர். அம்பரமான சிதம்பர நாடகம் ஆட வல்லீரிங்கு வாரீர், பாடல் வந்தீரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாமி வள்ளி மாணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர். ஆதியனாதி என்று ஆரணம் போற்றும் அரும்பெரும் ஜோதியீர் வாரீர், ஆனந்த நாடரே வாரீர். ஆகம வேதம் அநேக மோகம் கொண்டு அருச்சிக்கும் பாதரே வாரீர், ஆருயிர் நாதரே வாரீர். ஆசரும் அந்தங்கள் ஆறும் புகன்ற நல் ஆரியரே இங்கு வாரீர், ஆனந்த கூத்தரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர்.
ஆல நிழற்கண் அமர்ந்தருட் சொன்ன நல் ஆரியரே இங்கு வாரீர், ஆனந்த கூத்தரே வாரீர். ஆரமுதாகி என் ஆவியை காக்கின்ற ஆனந்தரே இங்கு வாரீர், ஆடவல்லீர் இங்க வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர். ஆதாரவாயின் அறிவை தெளிவித்து அமுதம் அளித்தீரே வாரீர், ஆடிய பாதரே வாரீர். ஆதார மீதான அப்பாலும் கண்ட காண்டற் கரும்பெரும் ஜோதியீர் வாரீர், கரும்பினில் இனிக்கின்றீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியரே இங்கு வாரீர், வேதியரே இங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர்.
ஆடல் கொண்டீர் திரு வம்பல தோ திரு வம்பல வம்பலத்தே எந்தன் பாடல் கொண்டீர் இங்க வாரீர் கூட வல்லீர் இங்க வாரீர். ஆக்கம் கொடுத்தென்று தூக்கம் தடுத்த என் ஆண்டவர் இங்க வாரீர் தாண்டவரே இங்க வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணவாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். ஆபத்தை நீக்கி ஓர் தீபத்தை ஏற்றி என் ஆணவம் போக்கினீர் வாரீர் காண வந்தேன் இங்க வாரீர். இது தருணம் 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 என் இறைவரே இங்கு வாரீர் இடம் தவிர்த்தாட்கொண்டீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணவாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர்.
இச்சை என் வண்ணம் எனக்கருள் செய்ய இது தருணம் இங்கு வாரீர். இன்னமுதாயினீர் வாரீர். இன்பம் கொடுத்தே என் துன்பம் கெடுத்து உள் இருக்கின்ற நாதரே வாரீர். இருக்கின் பொருளாயினீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர். மணிமன்றவாணரே வாரீர். இரவும் பகலும் இதயத்தில் ஊறி இனிக்கும் அமுதரே வாரீர். இனி தரியேன் இங்கு வாரீர். இன்னும் தாழ்த்தங்கே இருப்பது அழகன்று இது தருணம் இங்கு வாரீர். இருமையுமாயினீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர். மணிமன்றவாணரே வாரீர்.
இடதவிர்த்தின்பம் என கழித்தாளர்க்கு இது தருணம் இங்கு வாரீர், இனியவரே இங்கு வாரீர். இறையும் பொறு பரிதென்னுயிர் நாதரே இத்தருணம் இங்கு வாரீர், இதனிடம் செய்கின்றீர் வாரீர். வாரீர் சிதம்பர வல்லி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர். இம்மையிலே எனக்கு அம்மையின் இன்பம் இது என்றளித்தீரே வாரீர், இதயத்திருந்தீரே வாரீர். இங்கங்கெண்ணாமலே எள்ளுக்குள் எண்ணெய் போல் எங்கும் நிறைந்தீரே வாரீர், இந்தெழில் வண்ணரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர்.
இணையொன்றும் இல்லா இணையடி என் தீலை என் தலை ஏற வைத்தீரிங்கு வாரீர், இறுதியிலீரிங்கு வாரீர். ஈன்றாலும் எந்தையும் என் குருவும் எனக்கு இன்பமும் ஆயினீர் வாரீர், அன்பரு கண்பரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர். ஈனம் மறுத்து மெய்ஞான விளக்கென் இதயத்தில் ஏற்றி நீர் வாரீர், உதயச் சுடரானீர் வாரீர். ஈடறியாத பொய் மெய் வீடு தந்தன்பரை இன்புறச் செய்கின்றீர் வாரீர், அன்பரு அன்பர்க்கு அரியீரே வாரீர். வாரி சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர்.
அப்ப தேர்ட்டி ஃபைவ் தானுங்க.
அம்மா ஏதோ ஜம்ப் ஆகுது இல்ல?
ஈரியல் என்று.
நான் பாட நான் பாடல் தப்பா போட்டிருக்கேனா இல்ல அம்மா வந்து ஜம்ப் பண்றாங்களான்னு தெரியல. என்னமோ என்கிட்ட தான் தப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். பாடல் நான் போட்ட பாடல் தப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அம்மா எது வரைக்கும் படிச்சீங்கம்மா?
இன்னைக்கு
தேர்ட்டி ஃபோர்
சரியாதான் இருக்குது. ஈதியில் என்று
தேர்ட்டி ஃபோருங்களா தேர்ட்டி ஃபைவ்ங்களா?
தேர்ட்டி ஃபைவ் தான் படிக்கணும்.
அது இ- என்னோடதுல ஏதோ தப்பு இருக்கு போல இருக்கு.
ஈசரினும் பல தேசர்கள்.
நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம பாடிடுவோம், நாளைக்கு ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். நீங்க எவ்வளவு தூரம் பாட முடியுதோ இன்னைக்கு பாடிக்கலாம்.
ஓகேங்கப்பா. ஆ சரிங்க. ஈதியில் நின்று நின்றோதிய வேதத்திற்கு எட்டாயிருந்தீரே வாரீர், நட்டார்க்கு எளியீரே வாரீர். ஈசரினும் பல தேசர்கள் போற்றுனும் நடேசரே நீரிங்கு வாரீர், நேசரே நீரிங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர். ஈசர் பலிக்குழல் நேசர் என்றன்பர்கள் ஏச நின்றீர் இங்கு வாரீர், நாசமில்லீர் இங்கு வாரீர்.
ஈரறியாமறையோன் என்றறிஞர் எம்பி நின்றீர் இங்கு வாரீர் வயந்தருவீர் இங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்றவாணரே வாரீர்.
ஈதல் தந்தை மிக காதல் கொண்டேன் என கீதல் செய்வீரிர் இங்கு வாரீர் ஓதுரீர் இங்கு வாரீர். ஈடென அற்று நெஞ்சுடலை குற்ற மற்றினை மற்றினீர் இங்கு வாரீர் ஆடல் வல்லீர் இங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். ஈண்டறி ஈண்டறி ஓங்கிட தூண்டறி வாகி உள் ஈண்டு ஈண்டுகின்றீர் இங்கு வாரீர் ஆண்டவரே இங்கு வாரீர். உள்ளதே உள்ளது உள்ளது என்றென புள்ள புள்ளதொரு செய் செய்தீர் வாரீர் வள்ளல் விரைந்திங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணநா மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். நன்றிங்க.
உருவாய் அருவாய் உருவருவாய் அவை ஒன்றும் அல்லீர் இங்கு வாரீர் என்றும் நல்லீர் இங்கு வாரீர். உறவும் பகையும் உடைய நடையில் உறவும் என்னேன் இங்கு வாரீர் பிறவு நன்னேன் இங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். உள்ள கருத்தை நான் வல்லர்க்கு உரைப்பதென் உள்ளத்திருந்தீரே வாரீர் வில்லர்க்கு உரியீரே வில்லர்க்கு அரியீரே வாரீர். உய்ய வல்லார்க்கு அருள் செய்ய வல்லீர் நானும் உய்ய வல்லேன் இங்கு வாரீர் செய்ய வல்லீர் இங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். ராதாகிருஷ்ணன் ஐயா.
நாற்பத்தி ஏழு படிங்க. உடையவரால் கடையவனேனுக்கு.
சரி, நீங்க பாடுங்கம்மா. ராதாகிருஷ்ணன் ஐயா அது மியூட்ல இருக்காரு.
ம் சரிங்க ஐயா. உடையவராரி கடையவனேனுக்கு உடையவரே இங்கு வாரீர் தடையவரே இங்கு வாரீர். உறங்கி இறங்கும் உலகவர் போல் நான் உறங்க மாட்டேன் இங்கு வாரீர் இறங்க மாட்டேன் இங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். உண்டுடுத்து இன்னும் உழல மாட்டேன் அமுது உண்டி விரும்பினேன் வாரீர் உண்டி தர இங்கு வாரீர்.
உண்ணுந்தோறும் உண்ணுந்தோறும் உள்ளே இனிக்கின்ற உத்தமரே இங்கு வாரீர், உற்ற துணையானீர் வாரீர். வாரி சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர்.
உம்மானை உம்மானை உம்மை அல்லால் என குற்றவர் மற்றில்லை வாரீர், உற்றறிந்தீர் இங்கு வாரீர். ஊன நடந்தவிர்த்தான நடங்காட்டு மோன நட நடேசரே வாரீர், ஞான நடேசரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்றமானரே வார் மணிமன்றவாணரே வாரீர். ஊருமில்லீர் ஒரு பேருமில்லீர் அறிவோருமில்லீர் இங்கு வாரீர், யாருமில்லீர் இங்கு வாரீர். ஊரு சிவானந்த பேரு தருகின்ற வீருடையீர் இங்கு வாரீர், நீருடையீர் இங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்றவாணரே வாரீர்.
ஊன்றுநும் சேவடி சான்று தருகிலேன் ஏற்றுக் கொள்ளீர் இங்கு வாரீர் ஆன்றவரே இங்கு வாரீர். ஊன்றி உடும்பிது மாற்றேறு பொன்னென ஏற்றம் அருள்செய்வீர் வாரீர் தேற்றம் அருள்செய்வீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். ஊடல் இல்லீர் எனக் கூடல் வல்லீர் என்னுள் பாடல் சொல்வீர் இங்கு வாரீர் ஆடல் நல்லீர் இங்கு வாரீர். ஊக்கம் கொடுத்தென்றன் ஏக்கம் கெடுத்தருள் ஆக்கம் அளித்தீர் வாரீர் தூக்கம் தவிர் தவிர்த்தேர் தவிர்த்தீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர்.
ஊமை எழுத்தினுள் ஆமை எழுத்து எந்தன் என்று ஓமை அறிவித்தீர் வாரீர், சேமம் செய்வித்தீர் வாரீர். ஊகமிலேன் பெற்ற தேகம் அழியாத யோகம் கொடுத்தீரே வாரீர், போகம் கொடுத்தீரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர். ஊதியம் தந்து நல்ல வேதியரே உண்மை ஓதிய நாதரே வாரீர், ஆதி அநாதியீர் வாரீர். என் குறை தேத்து என்னுள் நன்குறைவீர் இனி என் குறை என்னு என் முன்னீர் வாரீர், தன் குறை இல்லீரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர்.
என்னுயிராகி எந்தன் உயிர்க்குள்ளே ஓர் இன்னுயிராகி நீர் வாரீர். என்னுயிர் நாதரே வாரீர். என் கண் அருள் செய்தன் புன்கண் விழுக்கிய என் கணையீரே வாரீர். மின் கண்ணுதலீரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர். மணிமன்ற வாணரே வாரீர். எல்லா உயிர்களும் நல்லாரெனத் தொழும் எல்லாம் வல்லீர் இங்கு வாரீர். சொல்லா நிலையினீர் வாரீர். எட்டும் இரண்டும் என்றிட்டு வழங்குதல் எட்டும்படி செய்தீர் வாரீர். எட்டுருவாயினீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர். மணிமன்ற வாணரே வாரீர்.
என்று கண்டாம் இது நன்று கொண்டாளுக என்று தந்தீர் இங்கு வாரீர். அன்று வந்தீர் இங்கு வாரீர். எச்சமயமும் பொய்ச்சமயம் என்றீர் இச்சமயம் இங்கு வாரீர். மெய்ச்சமயம் தந்தீர் வாரீர். வாரி சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர். மணிமன்ற வாணரே வாரீர். என் பார்க்களிப்போடும் அன்பால் ஒன்றிந்து இதை என்பால் பெறுகின்றீர் வாரீர். தென்பால் முகம் கொண்டீர் வாரீர். எச்ச உரை என்றென் இச்சை எல்லாம் உமது இச்சை கண்டீர் இங்கு வாரீர். அச்சம் தவிர்த்தீரே வாரீர். வாரி சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர். மணிமன்ற வாணரே வாரீர்.
எண்ணம் எல்லாம் உமது எண்ணமல்லால் வேறோர் எண்ணம் எனக்கில்லை வாரீர். வண்ணம் அளிக்கின்றீர் வாரீர். ஏராய நான்முகர் நாராயணர் மற்றும் பாராயணம் செய்வீர் வாரீர். பூராயம் ஆயினீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர். மணிமன்ற வாணரே வாரீர். ஏம மிகுந்திரு வாம சுகந்தரும் ஏம சபேஷரே வாரீர். சோம சக சிகாமணி வாரீர். ஏதமில்லா பர நாத முடிப்பொருள் ஏதாது சொல்லுவீர் வாரீர். ஈதல் உடையீரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர். மணிமன்ற வாணரே வாரீர்.
ஏக பராபர யோக வெளிக்கப் வெளிக்கப்பால் ஏக வெளி வெளிநின்று வாரீர் ஏகர் அநேகரே வாரீர். ஏறி இறங்கி இருந்தேன் இறங்காமல் ஏற வைத்தீர் இங்கு வாரீர் தேற வைத்தீர் இங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர்.
ஏகாந்த நன்னிலை யோகாந்த உள் உள்ளயன் உள்ளதென்றும் காந்தம் சொல்லினீர் வாரீர் தேகாந்தம் இல்லீர் வாரீர். ஏகாத கல்வி தான் சாகாத கல்வியென் கல்வி கல்வியென் காதலாற் சொன்னீர் வாரீர் வேகாத காதலினீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். நன்றி.
ஏடாயிரம் என்னை கோடா மொழி ஒன்றே ஏடா என்றீர் வார் இங்கு வாரீர் ஈடாவார் இல்லீர் வாரீர். ஏசாத தந்திரம் பேசாத மந்திரம் ஈசான மேலென்றீர் வாரீர் ஆசாதி இல்லீரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்றவாணரே வாரீர். ஏன் என்பார் வேறில்லை நான் அன்பார் கூவுகின்றேன் என்பால் ஏன் என்பீர் வாரீர் ஆணின்பால் ஆடுவீர் வாரீர். ஐந்து மலங்களும் வெந்து வீழ எழு எழு எழுத்தைந்தும் செய்யும் என்றீர் வாரீர் இந்து சிகாமணி வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்றவாணரே வாரீர்.
ஐயமுற்றேனை இவ்வையம் கரியாக ஐயம் தவிர்த்தீரே வாரீர் மெய்யம்பலத்தீரே வாரீர். ஐயர் நடம்புரி மெய்யர் என்றே உணர்ந்த ஐயர் தொழ நின்றீர் வாரீர் துயர் உள நின்றீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். ஐவனம் காட்டு நும் மெய்வனம் வெட்டு நின்ற ஐவனரே துவீர் வாரீர் பொய்வனம் போக்குவீர் வாரீர். ஒன்றே சிவமதை ஒன்று சன்மார்க்கமும் ஒன்றே என்றீரிங்கு வாரீர் நன்றே நின்றீரிங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர்.
உப்பாரில் நீர் உமக்கு இப்பாரில் பிள்ளை நான் ஒப்பாரி அல்ல காண்வாரீர் முப்பால் கடந்தீரே வாரீர். ஒத்த இடந்தன்னில் நித்திரை செய்யன்றீர் ஒத்த இடங்காட்ட வாரீர் சித்த சிகாமணி வாரீர். வாரி சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். ஒட்டு மற்றில்லை நான் விட்டு பிரிகிறேன் ஒட்டு வைத்தேன் உம்மேல் வை வாரீர் எட்டு குணத்தீரே வாரீர். ஒருமை நிலையில் இருமையும் தந்த ஒருமையினீர் இங்கு வாரீர் பெருமையினீர் இங்கு வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர்.
நீர்.
உண்மை விரும்பினேன் நன்மையில் ஈகுவீர் உண்மை சொன்னேன் இங்கு வாரீர் பெண்மை இடங்கொண்டீர் வாரீர். ஓங்கார நாடகம் பாங்காக செய்கின்ற ஓங்கார நாடரே வாரீர் ஆங்கார நீக்கினீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். ஓங்கும் பின் அண்டங்கள் தாங்கும் பெருவெள்ளி ஓங்கு நடேசரே வாரீர் பாங்கு செய்வீர் இங்கு வாரீர். ஓசையின் உள்ளே ஒரு ஆசை உதிக்க மெல் ஓசை செய்வித்தீரே வாரீர் பாசம் மறுத்தீரே வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர்.
ஓடாதுலகினைப் பாரார் திறனினைப்போர் ஓரா வகையென்றீர் வாரீர் பேரா நிலைதந்தீர் வாரீர். ஓடாது மாயை நாடாது நன்னெறி ஊடா திருநின்றீர் வாரீர் வாடா திரிஎன்றீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணவாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். ஓலக பாடத்தைச் சாலத் திறந்தருள் ஓலக்கங் காட்டினீர் வாரீர் காலக் கண்கிலீர் வாரீர். ஓடத்தின் மின்னொரு மாடத்தில் ஏற்றிமெய் யூடத்தைக் காட்டினீர் வாரீர் வேடத்தைப் பூட்டினீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணவாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர்.
ஓமத்திலே நடு சாமத்திலே எனை ஓமத்த நாக்கி நீர் வாரீர் சாமத்த நீக்கி நீர் வாரீர். ஓம் என்பதற்கு முன் ஆம் என்று உர உரைத்துடன் ஊம் என்று காட்டி நீர் வாரீர் நாம் என்று நாட்டி நீர் வாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்றவாணரே வாரீர். அவ்விய மார்க்கத்தின் வெவ்வியல் நீக்கியே செவ்வியனாக்கி நீர் வாரீர் ஒவ்வி ஒன்றாக்கி நீர் வாரீர். கண்ணனை கண்ணனையீர் உம்மை காண என் ஆசை கடல் பொங்குகின்றது வாரீர் உடல் தங்குகின்றது வாரீர். வாரி சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்றவாணரே வாரீர்.
கண்டனைந்தாலன்றி காதல் அடங்காதென் கண்மணி இரிங்குவாரீர் உண்மணி இரிங்குவாரீர். கட்டி கொண்டும்மை கலந்து கொழல் வேண்டும் காரணரே இங்குவாரீர் பூரணரே இங்குவாரீர். வாரீர் சிதம்பர வள்ளி சிவகாம வள்ளி மணாளரே வாரீர் மணிமன்ற வாணரே வாரீர். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஜோதி பாடல் பாடுங்க ஐயா.
ஜோதி பாடல் பாடுங்க, நீங்க தான் பாடுங்கம்மா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி ஜோதி வா.
பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் சோம ஜோதி சோம ஜோதி. படிங்கம்மா.
நீங்க படிக்கிறீங்களா? அதனால நான் படிக்கணும், தப்பா படிக்கணும் நான் நினைச்சேன்.
அம்மா எல்லாம் நான் மியூட் பண்ணிட்டேன், நீங்க படி.
வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. குற்றம் புரிதல் எனக்கியல்பே, குணமா கொள்ளல் உனக்கியல்பே. சிற்றம்பலவாய் இனிச்சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது தெற்றென்றடியேன் சிந்தைதனை தெளிவித்து அச்சம் துயர் தீர்த்தே இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். நன்றிங்க ஐயா.
அம்மா வைஜெயந்தி அம்மா ம- மகாமந்திரம் வச்சிருங்கம்மா.
சரிங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சி நீங்க ஏன்?
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. திருச்சிற்றம்பலம். நன்றிங்க ஐயா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அம்மா அ அம்மா வைஜெயந்தி அம்மா.
ஆ சொல்லுங்க ஐயா.
உ இல்ல, இல்ல வைஜெயந்தி அம்மா உங்களுக்கு தெரியாதவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல.
அப்பா வணக்கங்கப்பா. சொல்லுங்கப்பா. ஆ சொல்லுங்கப்பா.
சத்யா அம்மா உங்களுக்கு தெரியும்ல?
சத்தியமா தெரியுங்கப்பா.
ஆ ஆ ஓகே.
நல்லா தெரியும் உங்களுக்கு. அ இவங்க மகேஸ்வரி அம்மாவும் மகேஸ்வரி அம்மாவும், ராதாகிருஷ்ணன் ஐயாவும் புதுசா வந்து நம்மோட ஜாயின் பண்ணியிருக்காங்க.
வந்து
அம்மா இவங்க வந்து எ எங்களோட அ வைஜெயந்தி அம்மா வந்து அ ஆரம்பத்துல நாங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போதுலருந்து வந்துகிட்டு இருக்காங்க.
சரிங்க.
நடுவுல கொஞ்ச நாள் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் நடுவுல கொஞ்சம் பக்கத்த காணோன்ற மாரி கொஞ்ச நாள்
ஆ
<laughs>
வரல. மறுபடியும் மறுபடியும் நம்மோட இணைஞ்சுட்டாங்க.
சரிங்க.
அவங்க அவங்க வந்து டீச்சரா ஒர்க் பண்றாங்க. ஈரோடுல இருந்து ஒரு கிராமத்துல போய் அ வீடு கிராமத்துல இருக்குன்றதுனால அவங்களால அட்டெண்ட் பண்ண முடியறதில்ல.
ஆ
அ அவங்களால டிரான்ஸ்போர்டேஷனே கரெக்ட்டா இருக்கும்.
வே-
வீடு போய் சேர்றதுக்கே கரெக்ட்டா இருக்கும். இருந்தாலும் அதையும் மீறி நம்மோட மறுபடியும் பாட வருறாங்க.
ஜாயின் பண்ணு.
அவங்கள நம்ம வரவேற்போம். நாளை நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.
ஆ நல்லதுங்க.
நன்றிங்கப்பா, நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. ரொம்ப சந்தோஷம்.
நாளைக்கு
வைஜெயந்தி அம்மா வணக்கம் அம்மா. அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கங்க ஐயா.
பொள்ளாச்சிங்க அம்மா நானு.
வணக்கங்க, வணக்கங்க.
பொ பொள்ளாச்சிங்க.
நல்லா இருக்கேங்க.
பொள்ளாச்சி.
ஆ ரொம்ப சந்தோஷங்க.
பொள்ளாச்சி.
நான் நம்பியூருங்கப்பா.
ஆ சரிங்க.
நம்பியூருங்க. கோபிச்செட்டிப்பாளையம்.
ஆ சரிங்க மேடம்.
சரிங்கப்பா, சரிங்கப்பா.
நம்ம இதோட இந்த நிகழ்ச்சிய முடிச்சுக்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஓகேங்க. தயவுப்பா, நன்றி.
ஆ.
அருட்பெருஞ்சோதி.